أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு தாலா 19வது சூறாவாக சூரா மரியமை அல்லாஹ் பேசுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அத்தனை நபர்களுக்கும் தெரியும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை அல்லாஹு தாலா இரண்டு விதமாக பேசுகின்றான். ஒன்று, அவர்கள் கருவில் இருக்கக்கூடிய நேரத்தில். இரண்டாவது, அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவில் சுமக்கும் நேரத்தில். இந்த இரண்டு விஷயங்களும் மிக மையமாக அல்லாஹு தாலா பேசுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் அன்னையாக ரோல் செய்யக்கூடிய நேரம், பின்பு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயாக இருக்கக்கூடிய நேரம். இந்த இரண்டு நேரங்களையும் தாய்மையை மையப்படுத்தியே அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்போது இந்த சூறாவிற்கும் மரியம் என்று அல்லாஹு தாலா பெயர் வைத்திருக்கிறான். அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இப்ப இந்த சூறாவை அல்லாஹு தாலா துவங்கும் போதே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போது பிறந்தார்களோ அதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இப்ப இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா தொடக்கம் செய்து பின்பு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் பேசுகின்றான். இப்ப இங்க பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காஃப் ஹா யா ஐன் சாத். ذِكْرُ ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜகரியா இத் நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தக்குவா, அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய தவக்குல், அல்லாஹோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக அவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற அந்த அல்லாஹினுடைய உதவிகள், இவற்றையெல்லாம் பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆசை வருகிறது, தனக்கும் ஒரு குழந்தை வேண்டும். இப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, பேசுறாங்க அல்லாஹ் கிட்ட. நேரா பைத்துல் முகத்தஸுடைய மெஹராபுக்கு போனாங்க. மெஹராபுக்குள்ள போய் உக்காந்தாங்க, அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க. இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா, தன்னுடைய ரப்பை அவர் அழைத்தார். எப்படி? ரகசியமாக, பணிவாக, அழகான முறையில் அல்லாஹ்வை, தன்னுடைய ரப்பை அவர் அழைத்தார். பின்பு சொன்னார், கால ரப்பி இன்னி வஹனல் அல்ம், என்னுடைய எலும்புகள் எல்லாம் நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது. வஷ்தஅல ரஅசு ஷைபா, என்னுடைய தலைமுடிகள் எல்லாம் வெள்ளை நிறமாக மாறி மினுமினுத்து விட்டது. இந்த நிலை என்னுடைய உள்ளத்தில் குழந்தை வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனா ஒண்ணு மட்டும் கேரண்டி, வலம் அக்கும் பி துஆஇக ரப்பி ஷகியா. எவ்வளவு கான்ஃபிடென்ட் பாருங்க. வலம் அக்கும் பி துஆஇக ரப்பி ஷகியா, என் ரப்பாகிய உன்னிடத்தில் இதுவரை நான் துஆ கேட்டு தோற்று போனதில்லை. லாஜிக்கா பார்த்தா என் நிலைமை இப்படி இருக்கு. ஆனா நான் உன்னிடத்தில் துஆ கேட்டு ஒருபோதும் அந்த துஆ ஏற்கப்படாமல் போனதே இல்லை. இது எனக்கும் உனக்கும் உள்ள பாண்டிங் இப்படிதான் இருக்கு. இப்போ என்னுடைய நிலை இப்படி இருக்குது, ஆனா ஆசை வந்துடுச்சு. வ இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ, இப்போ எனக்கு குழந்தை வேண்டும் என்ற ஆசை கூட எதுக்கு தெரியுமா? எனக்கு பின்னால் என்னுடைய இந்த சமூகம் வழிகெட்டு போய் விடுவார்களோ என்று நான் அஞ்சுகின்றேன். வ இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ, எனக்கு பின்னால் என்னுடைய இந்த மக்கள் வழி தவறி போய் விடுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்களை வழி நடத்த என் புறத்திலிருந்து ஒரு வாரிசு வேண்டும். ஆனா அதே நேரத்துல வக்கானத்தின் மரத்தி ஆகிரா, என்னுடைய மனைவி மலட்டுத்தன்மையில இருக்கிறாங்க, குழந்தை பிறக்காது, கருமுட்டை இல்லை. ஃபஹபிலீ மில்லதுன்க வலியா, ஆனாலும் உன் புறத்திலிருந்து எனக்கு நீ ஒரு எனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு குழந்தையை வலியாக நீ எனக்கு கொடு. எனக்கு பின்னாடி என்னுடைய இந்த நபித்துவ பணியை நான் என்ன மக்களுக்கு மத்தியில் சீர்திருத்துவம் செய்கின்றேனோ இதை அவர் செய்யக்கூடிய அடிப்படையில் நீ எனக்கு கொடு. எரிசுனி வ எரிசுமின் ஆலி யாக்கூப், இந்த பனி இஸ்ரவேலுடைய சமூகத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசாகவும் அவர் திகழ்வார், என்னுடைய வாரிசாகவும் அவர் இருப்பார். வஜஅல்ஹு ரப்பி ரலியா, அவரை உன் புறத்திலிருந்து நீ பொருந்திக் கொள்ளப்பட்டவராக ஆக்கு. என்னுடைய நிலைமை இதுதான், என்னுடைய ஆசை இதுதான், நான் இதுக்காகத்தான் உங்ககிட்ட குழந்தைய கேட்கிறேன். மெஹராப்ல உட்காந்து துவாவை அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டாங்க. கேட்டு முடிச்சாங்க. சுப்ஹானல்லாஹ், இன்னும் கருவுறல, இன்னும் எதுவுமே ஆகல, அல்லாஹ் பேரே வச்சுட்டான் குழந்தைக்கு. அல்லாஹ் தஆலா பேரே வச்சுட்டான் குழந்தைக்கு. எப்படிப்பட்ட சிறப்பு பாருங்க. அல்லாஹ் பேர் வைக்கின்றான் ஒரு குழந்தைக்கு என்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பை அடையக்கூடிய குழந்தை. அல்லாஹ் பேர் வைக்கின்றான், யா ஜக்கரியா. இப்ப பதில் வருது அல்லாஹ் கிட்ட இருந்து, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம், உங்களுக்கு ஒரு ஆண் மகனை கொண்டு நாம் சுப செய்தி அறிவிக்கின்றோம். ஒரு ஆண் மகனை கொண்டு சுப செய்தி அறிவிக்கின்றோம். இஸ்முஹு யஹ்யா, அவருடைய பேர் யஹ்யா. அல்லாஹ்வே வைக்கிறான் பேரை. இஸ்முஹு யஹ்யா லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமியா. அது மட்டும் இல்ல, இந்த பேர் இப்போ நம்ம வைக்கிறோமே, இதுக்கு முன்னாடி வழித்தோன்றல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இப்போ உங்க வரைக்கும், ஜக்கரியா நபி உங்க வரைக்கும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யஹ்யான்ற பேர்ல யாருமே இருந்ததில்லை. அப்படி ஒரு பேரை நான் வச்சிருக்கிறேன் இப்போ உங்களுக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு. இஸ்முஹு யஹ்யா லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமியா.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம், என்னடா இது, இப்ப துவா கேட்டோம், துவா தோற்று போனதில்லைன்னு சொன்னோம், ஆனா என்னதான் இருந்தாலும் லாஜிக் இல்லையே. ஆனா அல்லாஹு தஆலா பேரோட சுப செய்தி சொல்றான், அதுவும் ஒரு ஆண்மகன் என்று சொல்கின்றான். யஹ்யா என்பது ஆண்மகன், பிகுலாமின் என்பது ஆண்பால், ஆண் குழந்தை தான் பிறக்கப் போகின்றது, அந்த ஆண் குழந்தைக்கான பேர் யஹ்யா என்று அல்லாஹு தஆலா பேரோடு சுப செய்தி சொல்கின்றான். இப்போ ஆச்சரியத்துல மூழ்கி போறாங்க. மறுபடியும் அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க. கால ரப்பி அன்னா யகூனு லீ குலாம், என்னது எனக்கு ஆண் மகனா, எப்படி சாத்தியம் ரப்பே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், ஆண்மகன் அதுவும் எப்படி பிறப்பான்? வகானத்தின் மர்அத்தி ஆகிரா, என்னுடைய மனைவி ஆகிராவாக மலட்டுத்தன்மையில இருக்கிறாங்க. வகது பலகத்து மினல் கிபரி இத்தியா, நான் தள்ளாடும் வயதை வயது முதிர்ந்தவனாக மாறிவிட்டேன். நிலைமை இப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு ஆண்மகன் எப்படி சாத்தியம்? இப்போ அல்லாஹ் எப்படி அல்லாஹினுடைய வல்லமையை கேள்வி கேட்கிறான். இப்போ அல்லாஹ் இதுக்கு பதில் சொல்ல மாட்டான். நீங்க துவா கேட்டீங்க, அந்த துவாவை நான் ஏத்துக்கிட்டேன், அதை நான் நடைமுறைப்படுத்துவேன். எப்படி நடைமுறைப்படுத்துவேன்னு சொல்லி நீங்க கேட்கிறீங்கல்ல, இது என்னை சார்ந்தது. இப்ப இந்த வல்லமை இது ரப்பாகிய என்னிடத்தில் இருப்பது. இப்ப இதுக்கு அல்லாஹ் தஆலா பதில் கொடுத்தான். கால கதாலிக், அது அப்படிதான், அது அப்படிதான் நடக்கும். கால கதாலிக், அது அப்படிதான் நடக்கும். இந்த ரொம்ப ஆராய்ச்சி லாஜிக்கை போட்டு நீங்க யோசிக்க வேண்டாம், அது நடக்கும் சொல்லிட்டு கால ரப்புக ஹுவ அலைய ஹையின், அல்லாஹு தஆலா பதில் தெளிவா கொடுக்கிறான். இது அல்லாஹுக்கு ரொம்ப லேஸ். நீங்க மூழ்கி போறீங்க ஆச்சரியத்துல, இது எப்படி சாத்தியம், எப்படி நடக்கும், எப்படி ஆகும், என்னவாகும். ஆனா ரப்புக ஹுவ அலைய ஹையின், உங்களுடைய ரப்புக்கு இது ரொம்ப இலகுவானது சொல்லிட்டு அல்லாஹு தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஒரு உதாரணத்தை சொல்லி புரிய வைக்கிறான். வகத் ஹலக்துக மின் கபுலு வலம் தகு ஷைஆ. ஜக்கரியாவே, உங்களுக்கு இப்ப எவ்வளவு வயசு இருக்கும்? இத்தனை வயசுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நீங்க எதுவுமே இல்லாம இருக்கும்போது உங்களை நாம கொண்டுட்டு வந்தோமே, அப்படிதான் உங்களுடைய மகனையும் கொண்டுட்டு வருவோம். வகத் ஹலக்துக மின் கபுலு வலம் தகு ஷைஆ, இதற்கு முன்னால் நீங்கள் ஒரு பொருட்டாகவே ஒரு பொருளாகவே இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும்போது, ஜக்கரியா என்ற ஒரு நபரே ஒரு நபியே இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும்போது உங்களை நாம் எப்படி படைத்தோமோ இதற்கு முன்னால் அப்படித்தான் உங்களுடைய மகனையும் நாம் கொண்டு வருவோம் என்று அல்லாஹு தஆலா பதிலளித்தவுடன் கால ரப்பி ஜஅல்லி ஆயா, அப்படியா சரி. இப்போ ஜக்கரியா நபி கேட்கிறாங்க, அப்படி என்றால் எனக்கு ஒரு அத்தாட்சி அதுக்கு நீ கொடு, எனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கத்தான் போகின்றார் யஹ்யா என்ற பேரில், அப்படி என்றால் அதற்கு நீ ஒரு அத்தாட்சியை கொடு என்று சொன்னதும் அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய அத்தாட்சி கால ஆயத்துக்க அல்லா துகல்லிமன் நாஸ ஸலாஸ லயாலின் சவியா, 3 நாட்கள் எந்த மக்களிடத்திலும் நீங்கள் பேச மாட்டீர்கள். இதுதான் அத்தாட்சி. உங்களால பேச முடியாது.
நீங்க பேசாம இருப்பீங்க 3 நாட்கள் மக்களிடத்தில், இதுதான் உங்களுக்கான அத்தாட்சி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்க போகின்றார்கள் என்ற சுப செய்தி முடிஞ்சு போச்சு. அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் நடந்த இந்த சம்பாஷணை துஆ முடிந்தவுடன் ஃபஹரஜ அலா கௌமிஹி மினல் மிஹ்ராப், மிஹ்ராபிலிருந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வெளியே வராங்க. ஃபௌஹா இலைஹிம் அன் சப்பிஹு புக்ரத்தன் வ அஷியா, மக்களை நோக்கி காலையும் மாலையும் அல்லாஹிற்கு தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று சைக்கிணையாக சமிக்கை செய்தார்கள், இஷாராவாக சொன்னார்கள். காலையும் மாலையும் அல்லாஹிற்கு தஸ்பீஹ் செய்யுங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இப்ப முடிஞ்சு போச்சு, குழந்தையும் பிறந்துடுச்சு. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அங்க பிறந்த, இப்ப இதுதான் நமக்கு சப்ஜெக்ட். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் நேரத்தில் இப்ப அல்லாஹு தாலா நேரடியாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கின்றான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் போதே, யா யஹ்யா ஹுதில் கிதாப பிகுவ்வா, யஹ்யாவே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யஹ்யாவே வேதத்தை பிடியுங்கள், நல்ல இறுக்கமாக உங்களுடைய வேதத்தை வலுவாக பிடியுங்கள். வஆதைனாஹுல் ஹுக்ம சபியா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுவராக இருக்கும் நேரத்திலேயே அவர்களுக்கு ஹுக்மை நாம் வழங்கினோம், நீதி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை நாம் கொடுத்தோம், தீர்க்கமாக நுண்ணறிவை நாம் வழங்கினோம், விவகாரங்களில் எப்படி முடிவெடுப்பது என்ற ஆழமான சிந்தனையை நாம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தோம். மேலும் வஹனானம் மில்லதுன்னா வ ஸகாத்தா, நம் புறத்திலிருந்து இலகிய மனதை அவருக்கு நாம் கொடுத்திருந்தோம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கரடு முரடானவர்கள் அல்ல, இலகிய மனம் படைத்தவர்கள். வ ஸகாத்தா, தூய்மையான உள்ளத்தையும் நாம் கொடுத்திருந்தோம். வகான தகியா, மிகுந்த இறையச்சவாதியாக அவர் திகழ்ந்தார். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்நேரமும் அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில் கழித்த ஒரு இறை தூதரில் ஒருவராவார். வபர்ரம் பிவாலிதைஹி, அவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி அவரை நாம் ஆக்கினோம். இப்போ பெற்றோர்கள் நீங்க போற நேரம் உங்களுடைய தாயும் தந்தையும் வயது முதிர்ந்தவர்கள், உங்களுடைய அம்மா மலட்டுத்தன்மையில இருக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தந்தை நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து வயதான நிலையில் இருக்கிறார். நீங்க நபி, உங்களுக்கு ஏகப்பட்ட பணி சுமைகள் இருக்கிறது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறது, ஷெட்யூல் பயங்கரமான பிஸி, சமூக பொறுப்புல இருக்க வேண்டி இருக்கு. என்ன இருந்தாலும் பெற்றோர்களுடைய விஷயத்துல நீங்க கோட்டை விட்டுறாதீங்க, பெற்றோர்களுடைய விஷயத்துல கரெக்டா இருங்க. இதையும் நாம் செய்தோம். ஒபர்ரம் பிவாலிதைஹி, அவர்களுடைய பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளும்படி நாம் அவர்களுக்கு உபதேசம் செய்தோம், ஏவினோம், அவர்களை அப்படித்தான் உருவாக்கினோம். வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, பெற்றோர்களுடைய விஷயத்திலும் அல்லாஹுடைய விஷயத்திலும் மாறு செய்பவராக அவரை நாம் ஆக்கவில்லை.
மாறு செய்பவராக அவரை நாம் ஆக்கவில்லை. வசலாமுன் அலைஹி யௌம உலித வ யௌம யமூத்து வ யௌம யுப்அஸு ஹய்யா. இப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வே சாந்தி புகட்டுகின்றான். நம்ம எப்பெல்லாம் சொல்றோம், ஹாப்பி பர்த்டே சொல்றோம். அப்போ இறக்கும் நேரத்தில் இரங்கல் அஞ்சலி தெரிவிக்கின்றோம். அல்லாஹு தாலா அத்தோடு சேர்த்து மறுமை நாளினுடைய எழுப்புதலையும் சேர்த்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கின்றான். அவர்கள் பிறக்கும் நாளில் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் மௌத்தாகும் நாளில் அவர்களின் மீது சாந்தி உண்டாகட்டும், நாளை மறுமையில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுப்பப்படும் நாளிலும் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த ஜக்கரியா நபிக்கும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த பாண்டிங்கை, பெற்றோர்களுடைய விஷயத்தை அல்லாஹு தஆலா மையப்படுத்தி பேசியிருப்பதை நம்மால் இந்த இடம் புரிந்து கொள்கின்றது. சூரா மரியமினுடைய முதல் ருக்குவை அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். பின்பு இரண்டாவது ருக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தொடங்குகின்றான். அதை அல்லாஹ் எப்படி பேசுகின்றான் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.